வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ALP ஜோதிடர் செல்வகுமார். பிரபஞ்ச சிவ ஜோதிடம் சேனலை பார்க்கின்ற அனைத்து அன்பர்களுக்கும் நன்றி. இன்று நாம் காண இருக்கிற இந்த காணொளியில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது ஒரு ஜாதக ஆய்வாக செல்ல போகுது. ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு ஆய்வு செய்து சில விஷயங்களை இந்த காணொளியில் சொல்ல போகிறோம். இந்த காணொளியோட நோக்கம் என்னன்னா, ஜோதிடம் என்பது வரக்கூடிய பிரச்சனைகள், வரக்கூடிய விஷயங்களை முன்கூட்டியே அறிவிக்கக்கூடிய ஒரு கால கண்ணாடி அப்படின்னா மிக இல்லை. அப்போ அதை சரியாக உபயோகித்து சரியான நபர்களிடம் சென்று நம் வாழ்க்கையில் பிற்பாடு வரக்கூடிய பிரச்சனைகள், வரக்கூடிய நிகழ்வுகளை முன்கூட்டியே அறிந்து அதை சந்திப்பதற்கு நம்மை தயார்படுத்தி கொள்வதும், அந்த பாதிப்புகளை குறைப்பதற்கான முயற்சிகளை இறங்குவதும் தான் புத்திசாலித்தனம். அதுக்கு தான் ஜோதிடமே உருவாக்கப்பட்டது. ஜோதிடம்ங்கிறது நடக்கிற விஷயங்களை மாற்றி அமைப்பதற்கான விஷயம் அல்ல. நடக்கக்கூடிய விஷயம் உங்கள் கர்ம வினையின்படி விதியின் பால் நடக்கக்கூடிய விஷயங்கள், அதை யாராலும் மாற்ற முடியாது. ஆனால் அதை சந்திப்பதற்கான, அதை ஃபேஸ் பண்ணுவதற்கான, அதை கையாள்வதற்கான முன்னேற்பாட்டை நாம் செய்து கொள்ள முடியுமானா செய்ய முடியும். அந்த நிகழ்வினால் வரக்கூடிய பாதிப்புகளை குறைப்பதற்கான முயற்சிகளை எடுக்க முடியுமானா எடுக்க முடியும். இதை செய்யறதுக்கு தான் ஜோதிடங்கிற அமைப்பையே முன்னோர்களும் சித்தர்களும் மகான்களும் நமக்கு உருவாக்கி கொடுத்துருக்குறாங்க. ஆனால் மக்கள் தவறாக என்ன நினச்சிக்கிறாங்க, நடக்கக்கூடிய விஷயத்தையே மாற்றி அமைச்சிடலாம் பரிகாரம் பண்ணனா, நடக்கக்கூடிய நிகழ்வையே தடுத்து நிறுத்திட முடியும் பரிகாரம் பண்ணி அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி பண்ண முடியாது. அது உங்கள் கர்ம வினையின் பால் நடக்கக்கூடிய நிகழ்வுகள், அதை நிறுத்தக்கூடிய வல்லமை இறைவனுக்கு மட்டும்தான் இருக்கு, மற்ற யாருக்கும் இல்லை. தன்னலமற்ற பக்தியின் மூலம், மனமுருகிய வழிபாட்டின் மூலம் சிலவற்றை சாதிக்க முடியும். ஆனால் அது எல்லாருக்கும் நடக்குமானா நடக்காது. செய்கிற தப்பையெல்லாம் செஞ்சுப்புட்டு மனமுருகி வழிபாடு பண்ணி அழுதா விட்டுருவாரா? இல்லை செய்கிற தப்பையெல்லாம் செஞ்சுப்புட்டு உண்மையான பக்தியோடு நான் இந்த ஜென்மத்தில் இருக்கேங்கிறத ஒரு காரணமாக காட்டினா விட்டுருவாரா? விடமாட்டார். அனைத்து கர்ம வினைகளையும் அனைத்து உயிர்களும் அனுபவித்தே தீர வேண்டும். அதை கையாள்வதற்கான, சந்திப்பதற்கான முன்னேற்பாடுகளை செய்து கொள்வதும் அதன் பாதிப்புகளை குறைப்பதற்கான விஷயங்களை செய்வதற்கும் தான் ஜோதிடம் உபயோகப்படுது.
இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறது ஒரு பெண்ணோட ஜாதகம். இவங்க வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான். ஆனால் ஒரு மென்பொருள் நிறுவனம், அதாவது சாஃப்ட்வேர் கம்பெனியில் என்ஜினியராக ஒர்க் பண்ணுறாங்க. அந்த நிறுவனத்தின் சார்பில் இவங்களை வந்து ஃபின்லாண்ட் அப்படிங்கிற நாட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. ஃபின்லாண்டுங்கிற நாட்டுக்கு அனுப்பி அங்கே அந்த நிறுவனத்தோட சார்பாக வேலை செய்கிறாங்க. இவங்க அங்கே போய் வேலை செய்கிறனால தன்னோட கணவர் குழந்தைகளையும் அங்கே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இப்போ கணவருக்கும் அங்கே ஏதோ ஒரு சின்ன வேலை கிடச்சிருச்சு, அவர் அங்கே வேலை செய்கிறாரு, குழந்தை படிக்கிறாங்க. இப்படி ஒரு லைஃப் அங்கே வந்து செட்டில் பண்ணியாச்சு. சந்தோஷமாக போயிட்டுருக்கு வாழ்க்கை. இந்த காலகட்டத்தில் கடந்த 16/4/2025 அன்று, 16/4/2025 அன்று இவங்க வந்து எனக்கு கால் பண்ணுறாங்க. எனக்கு இவங்களோட அறிமுகம்லாம் கிடையாது. இவங்களோட உறவினர்கள் நண்பர்கள் கூட எனக்கு அறிமுகம் கிடையாது. எனக்கும் அவங்க புது நபர் தான், அறிமுகம் இல்லாத நபர் தான். இவங்க எப்படி எனக்கு கால் பண்ணுறாங்கன்னா, என்னுடைய காணொளி வீடியோ யாரோ ஒரு அன்பர், அவருக்கு நான் நன்றி சொல்லணும், அவர் வந்து ஷேர் பண்ணியிருக்கார் ஒரு குரூப்பில். அந்த குரூப்பில் இவங்களும் இருந்திருக்காங்க. ஸோ அப்போது அந்த வீடியோ பார்த்துட்டு அவங்களுக்கு பிடிச்சி போய் ரொம்ப நாள் ஆச்சு ஜோதிடம் பார்த்து, இவர்கிட்ட பார்க்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் எனக்கு கால் பண்ணாங்க. அப்போ அவங்கள்ட்ட பேசிட்டு அப்புறம் அவங்களோட ஜாதக விவரங்கள்லாம் அனுப்புனாங்க. எதுக்காக அனுப்புனாங்கன்னா, அவங்களுக்கு வந்து அலுவலகத்தில் கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த அலுவலகத்தை விட்டு வேறு ஒரு கம்பெனிக்கு மாற்றம் பெறலாமா, மாறலாமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்காக அவங்க வந்து என்னை அணுகுனாங்க. அப்படி கம்பெனி மாறுறதா இருந்தால் ஃபின்லாண்ட்லேயே கிடைக்குமா, இல்லை இந்தியாவில் தான் வந்து ட்ரை பண்ணணுமா அப்படிங்கிற மாதிரி கேள்விகளோட என்னை அணுகுனாங்க. இப்போ அவங்க ஜாதகத்தை நம்ம பார்த்தது, அவங்க கேட்டது வேலை வாய்ப்பு சம்பந்தமாக. நாமளும் அந்த நோக்கத்தோடு தான் ஜாதகத்தை பார்த்தோம். அப்போது பார்த்து முடிச்சுட்டு அப்புறம் இன் ஜென்ரல் எப்படி இருக்குது சார், இப்போ இந்த பெயர்ச்சிலாம் நிறைய நடக்குது, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிலாம் இந்த வருஷத்தில் நடக்கிறனால என்னுடைய இன் ஜென்ரல் ஹாரோஸ்கோப் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போது இந்த வேலைவாய்ப்பு சம்மந்தமான விஷயங்களை பார்த்துட்டு அது உங்களுக்கு இப்போது கம்பெனி சேஞ்ச் பண்ணுறது சாதகமாக இருக்காது, தயவுசெய்து இப்போ அதை செய்யாதீங்க, இருக்கிற கம்பெனிலேயே நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள், வேறு கம்பெனி போனாலும் இதே அழுத்தம் அப்படிங்கிறது ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது இருக்கத்தான் செய்யும் அப்படிங்கிற அறிவுரை நம்ம சொன்னோம். அவங்க அதை ஏற்றுக்கிட்டாங்க. அடுத்ததாக நம்ம இன் ஜென்ரல் பார்க்க சொன்னாங்க இல்லையா ஜாதகத்தை, அப்படி பார்க்கும் பொழுது அவங்களுடைய ஜாதகத்தில் சில அமைப்புகள் வந்து சாதகமாக இல்லை அப்படிங்கிறத கவனிக்கிற மாதிரி இருந்தது. குறிப்பாக இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு கன்னி லக்னம் போயிட்டுருக்கு, ALP லக்னமாக. அதில் ஹஸ்த நட்சத்திரம் 2ஆம் பாதம் தற்பொழுது நடப்பில் இருக்குது. இந்த ஹஸ்த நட்சத்திரம் 2ஆம் பாதம் நடப்பில் இருக்கிற இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சந்திர பகவான் அப்படிங்கிற அந்த நட்சத்திராதிபதி ஏஎல்பிக்கு 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்கார். ALP லக்னமான கன்னி லக்னத்திற்கு 8ஆம் இடமான மேஷ வீட்டில் சந்திரன் அமர்ந்திருக்கார். இது ஒரு குறிப்பிடத்தகுந்த விஷயம். அடுத்தது பார்த்திங்கன்னா 8ஆம் அதிபதியாக திகழக்கூடிய செவ்வாய் பகவான் 7ஆம் இடத்துல அமர்ந்திருக்கார். 8ஆம் அதிபதியான செவ்வாய் பகவான் 7ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அவர் வந்து 8ஆம் இடத்திற்கும் 3ஆம் இடத்திற்கும் அதிபதி. அவர் வந்து 7ஆம் இடத்துல சென்று அமர்ந்திருக்கிறார் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். ரெண்டாவது, இந்த ALP லக்னமாக ஹஸ்த நட்சத்திரம் 2ஆம் பாதம் செல்லக்கூடிய நபர்களுக்கு சுக்கிரன் 3இல் அமரக்கூடாது அப்படிங்கிறது ஒரு விதி. அந்த விதியின்படி பார்த்தாலும் இவங்களுக்கு சுக்கிரன் வந்து 3ஆம் வீடான விருச்சிகத்தில் அமர்ந்திருக்கார். இந்த ஒரு சூழ்நிலை நம்ம பார்க்கும் பொழுது இவங்களை எச்சரிக்கை பண்ண வேண்டியது நம்மளுடைய கடமை அப்படிங்கிறத உணர்ந்து நம்ம என்ன சொன்னோம்னா, இவங்களுக்கு வந்து இந்த ஹஸ்த நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலிருந்தே இந்த த்ரெட்டு இருக்குது. இருந்தாலும் இப்போ ஹஸ்த நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் கோச்சாரப்படியும் கிரகங்களோட நிலைகளை பார்க்கும் பொழுது கூடுதலாக சில அபாயங்களை காட்டக்கூடியதாக இருக்கிறது அப்படிங்கிறத உணர்ந்து அவங்களுக்கு நம்ம என்ன அறிவுரை சொன்னோன்னா, நீங்கள் கொஞ்சம் வண்டி வாகனங்களை இயக்கும் பொழுதும் வண்டி வாகனங்களில் பயணம் செல்லும் பொழுதும் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக உணவு எடுத்துக்கொள்ளும் பொழுது வெளியிடங்களில், குறிப்பாக வெளியிடங்களில் உணவு எடுத்துக்கொள்ளும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும். தரமற்ற உணவாக இருந்து ஃபுட் பாய்சனிங் ஆவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத சொன்னோம். அடுத்து அடுத்தவர்களோட விஷயங்களில், அது அலுவலகமாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, அடுத்தவர்களோட விஷயங்களில் தேவையில்லாமல் தலையிடக்கூடாது. யாருக்கும் ஜாமீன் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இந்த விஷயங்கள்லாம் நம்ம சொல்லியிருந்தோம். பரிகாரமாக டெய்லி அலுவலகத்துக்கு கிளம்புவதற்கு முன்பாக தலையை சுற்றி தேங்காய் உடைங்க. அப்படி டெய்லி பண்ண முடியலைன்னா வாரத்தில் ஒரு நாள் உங்களுடைய பிறந்த கிழமை அன்று செய்யுங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் இந்தியா வருவதற்கான சூழ்நிலை இடையில இருந்துச்சுன்னா இந்தியா வரும்பொழுது உங்கள் குலதெய்வ கோயில்லையோ அல்லது இஷ்ட தெய்வ கோயில்லையோ பூமுடி இறக்குதல் அப்படிங்கிற ஒரு பரிகாரத்தையும் செய்ய சொல்லி நம்ம அறிவுறுத்தினோம். அவங்க எல்லாத்தையும் பொறுமையாக கேட்டுக்கிட்டாங்க. அதன் பிறகு அதை ஃபாலோ பண்ணுறதாக சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் நடந்தது 16/4/2025 அன்று. ஆனால் இந்த விஷயம்லாம் கேட்டதுக்கப்புறம் அவங்க கணவரோட அதை டிஸ்கஸ் பண்ணுறாங்க. கணவருக்கு ஜோதிடத்தில் பெரிதாக நம்பிக்கை அப்படிங்கிறது இல்லை. நம்பிக்கை இல்லைங்கிறத விட ஜோதிடத்தை வந்து ஒரு மோசடி அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மனநிலையில் அவர் இருக்காருங்கிறத ஜோதிடம் பார்க்குற அன்னைக்கே அந்த அம்மா சொல்லிட்டாங்க. அது அவருடைய உரிமை, அதில் நம்ம தலையிட முடியாதுன்ட்டு நான் அதை எதையுமே கிரிட்டிசைஸ் பண்ணலை. பட் இந்த அம்மா என்ன பண்ணிட்டாங்க, அவர் தான் ஜோதிடமே மோசடின்னு நினைக்கக்கூடியவராக இருக்கார். அப்போ அவரோட போய் இந்த விஷயங்களையெல்லாம் அவர் எதுக்காக டிஸ்கஸ் பண்ணாங்கன்னு தெரியல. பட் டிஸ்கஸ் பண்ண தப்பு இல்லை, கணவன் மனைவிக்குள்ளே எல்லாமே டிஸ்கஸ் தான் பண்ணணும். அப்படி டிஸ்கஸ் பண்ணும்பொழுது அவர் வந்து இதையெல்லாம் கிண்டல் பண்ணிவிட்டு கேலி பண்ணிவிட்டு இதெல்லாம் சும்மா உன்னை ஏமாத்துறதுக்காக பண்ணது அப்படின்னு சொல்லி எல்லாம் கிண்டல் பண்ணிட்டு, இன்றைக்கி 1000 ரூபா உனக்கு வேஸ்ட்டு ஜோதிடம் பார்த்ததில் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிவிட்டு அவர் விட்டுட்டார். இவங்க அதுக்கப்புறம் அதை பெருசாக எடுத்துக்கலை. நம்ம சொன்ன பரிகாரமான தேங்காயை தலையை சுற்றி உடைப்பதை செய்யலை அப்படிங்கிறத அவங்களே ஒப்புக்கிறாங்க. அடுத்து வந்து இந்த நிகழ்வு இப்படியே போயிட்டுருக்கு. 27/4/2025 கரெக்டாக ஜோதிடம் பார்த்து 11 நாட்கள் கழித்து, ஜோதிடம் பார்த்து 11 நாட்கள் கழித்து 27/4/2025 அன்று அலுவலகத்துக்கு காரில் கணவன் மனைவி ரெண்டு பேரும் போகிறாங்க. எப்போவுமே காரில் இவங்களை கொண்டு போய் இவங்களோட அலுவலகத்தில் ட்ராப் பண்ணிட்டு தான் கணவர் தன்னோட அலுவலகத்துக்கு போவார். அன்றும் அதே போல் ட்ராப் பண்ணுறதுக்காக போகும்போது ஒரு கண்டெய்னர் லாரி, இவங்க மேலே எந்த தப்பும் இல்லை, ஒரு கண்டெய்னர் லாரி வந்து இவங்க கார் மோட மோதி விபத்துக்குள்ளாச்சு. அதில் ஓட்டிகிட்டு இருந்த கணவருக்கு சிறிய அடிகள், பெருசாக ஒன்றும் பாதிப்பு இல்லை. கண்ணாடி உடைந்து உடம்புல கீறினது, சில அடிகள், ஒரு ரத்தம் வெளியேற அளவுக்கு அடிகள் அவருக்கு இருந்தது. எலும்பு முறிவு அந்த மாதிரி எதுவும் இல்லை. இந்த அம்மா வந்து பக்கத்தில் உட்காந்துருந்தவங்களுக்கு முன்புறம், ரெண்டு பேருமே முன்புறம் தான் உட்காந்துருக்காங்க. பக்கத்தில் உட்காந்துருந்தவங்களுக்கு இவங்களுக்கு கடுமையான அடி, எலும்பு முறிவு, தோள்பட்டையில், அப்புறம் மண்டை உடஞ்சிருச்சு, இடது கை ஒரு 3 இடத்துல கிராக் ஆகிருக்கு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் ஒரு 2-3 நாள் ஐசியூவில் அட்மிட் பண்ணி இப்போ தான் ஜென்ரல் வார்டுக்கு மாற்றிருக்காங்க. உயிருக்கு ஆபத்து இல்லை, ஆனால் கடுமையான அடி. அவங்க வந்து தானாக தன்னுடைய வேலைகளை எழுந்து செய்வதற்கு குறைந்தது இன்னொரு 4 மாத காலம் ஆகும் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது வருத்தத்துக்குரிய நிகழ்வு நடந்திருக்கு. இந்த நிகழ்வு நடந்த பிறகு ஃபின்லாண்டில் இருக்கிற அவங்களுக்கு பெரிய அளவில் அங்கே இந்திய நண்பர்களோ இந்திய உறவினர்களோ அங்கே கூட இல்லை, 1-2 பேர் தான் இருக்காங்க. மற்றபடி கணவன் மனைவி குழந்தை மட்டும்தான். நல்ல வேளை குழந்தைய காரில் அந்த டைமில் கூட்டிகிட்டு போகல, குழந்தைக்கு எந்த பாதிப்பும் இல்லை. இப்போ கணவன்கிட்ட வந்து மனைவி நினைவு வந்த பிறகு அவங்க வந்து அவர் சொன்னது கரெக்டாக இருக்கே, நம்ம வந்து ஜோதிடம் பொய்ன்னு சொன்னோம், மோசடின்னு சொல்லி கிண்டல் பண்ணோம், ஒருவேளை அவர் சொன்ன அந்த தேங்காய் உடைக்கிற பரிகாரம் செய்திருந்தால் ஓரளவுக்கு தப்பிச்சிருக்கலாமோ அப்படின்லாம் அவங்க புலம்புறாங்க. இதை கேட்டதுக்கப்புறம் கணவனுக்கு வந்து ஒரு கில்ட்டினஸ், ஒரு குற்ற உணர்ச்சி வருது. நம்மளால் தானே அவங்க சீரியஸாக அதை எடுத்துக்காமல் அந்த பரிகாரத்தை செய்யாமல் விட்டாங்க, அப்போது பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு மனம் வருந்தி, நல்ல மனசு அவருக்கு, மனம் வருந்தி அவர் வந்து மனைவியோட மொபைல்லேருந்து என்னோட நம்பர் எடுத்து எனக்கு கால் பண்ணார். கால் பண்ணி பேசும் பொழுது இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே அவர் சொல்லும் பொழுது, சார் இது வந்து இதனால தான் இது நடந்துச்சுன்னு நீங்கள் நினைக்காதீங்க, தேங்காய் உடைக்கிற பரிகாரம் செஞ்சிருந்தால் தப்பிச்சிருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்க வேண்டாம். ஒரு நிகழ்வு நடக்கணும்னு இருந்ததுன்னா அது எப்படியாவது நடந்தே தீரும். தேங்காய் உடைக்கிற பரிகாரத்தை நீங்கள் செய்ய முடியாத சூழ்நிலையை ஏற்படுத்திடும். தேங்காயே கூட கிடைக்காம பண்ணிடும், அல்லது தேங்காய் கிடைத்தாலும் அதை செய்ய முடியாத சூழ்நிலையை உருவாக்கிறோம். எப்படியோ அந்த நிகழ்வு நடக்கணும்னா அதுக்குரிய காரண காரியங்களை அது ஏற்படுத்திடும். உங்களுக்கு இந்த தடவை என்ன பண்ணிடுச்சு, நம்பிக்கையின்மையை ஏற்படுத்தி அந்த பரிகாரத்தை செய்ய விடாமல் செய்து அந்த நிகழ்வினை அது நடத்தி விட்டது. அந்த கர்மவினை அதோட காரியத்தை சாதிச்சிருச்சு. இந்த காலகட்டத்தில் நம்ம உடல் நல பிரச்சனைகளை சந்திக்கணும், இழப்புகளை சந்திக்கணும், பாதிப்புகளை சந்திக்கணும், வலி வேதனைகளை சந்திக்கணுங்கிறது நம்மளுடைய கர்ம வினையின் பால் உள்ள விதி. அதனால் அதை நம்ம சந்திக்கிறோம். இதுக்கு யாரையும் நம்ம குறை சொல்ல வேண்டாம், யாருக்கும் எந்த குற்ற உணர்ச்சியும் தேவையில்லை. அதனால் இனிமேல் நடக்கக்கூடிய விஷயங்களை நம்ம பார்க்கணும். அது நல்லபடியாக நடப்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நம்ம எடுக்கணும் அப்படிங்கிறத அவர்கிட்ட சொன்னேன். அவர் அதை ஏற்றுக்கிட்டார். சரி, என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டார். நீங்கள் இப்போ முதல்ல ஹாஸ்பிட்டலில் இருந்து அவங்கள நல்லபடியாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு வாங்க. அதன் பிறகு நீங்கள் வாரம் ஒரு முறை அவங்க பிறந்த கிழமையில் இந்த தலையை சுற்றி தேங்காய் உடைக்கிற பரிகாரத்தை தொடர்ச்சியாக செய்யுங்க. அப்புறம் எப்போ இந்தியா வரக்கூடிய வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ குலதெய்வ கோவில்லையோ இல்லை இஷ்ட தெய்வ கோயில்லையோ நீங்கள் பூமுடி இறக்குற அந்த பரிகாரத்தையும் உங்கள் மனைவிக்கு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னோம். ஏன்னா ஹஸ்த நட்சத்திரம் 2ஆம் பாதம் தான் போகுது, இன்னும் காலகட்டங்கள் இருக்குது, இந்த சோதனையான காலகட்டங்கள். அப்போது இந்த மாதிரி பரிகாரங்கள் செய்ய சொல்லி சொன்னோம். இப்போது ஜோதிடம்ங்கிறது மிக சரியான கணக்கீடுகளோடு பார்க்கும் பொழுது ஒரு காலக்கண்ணாடியாக நடக்கக்கூடிய விஷயங்களை முன்னறிவிக்கக்கூடிய ஒரு டைம் மெஷின் மாதிரி செயல்படுது அப்படிங்கிறது உண்மை. இத்தகைய அரிய ஒரு வாய்ப்பினை நமக்கெல்லாம் அளித்து இந்த ஜோதிடக் கலையை நமக்கு பேராசானாக இருந்து அருளிய பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களுக்கு இந்த தருணத்தில் நன்றியை தெரிவித்து, அனைத்து அன்பர்களும் தங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள், உறவினர்கள், நண்பர்களுடைய ஜாதகத்தை எடுத்து விபத்து எனப்படக்கூடிய விஷயம் ஏற்படுவதற்கான சூழ்நிலை அவர்களுடைய ஜாதகத்தில் இருந்தால் அவங்களுக்கு கொஞ்சம் முன்னெச்சரிக்கையை கொடுங்க, அதற்கான பரிகாரங்களை கொடுங்க, வழிபாடுகளை தெரிவிங்க. முக்கியமாக அவங்க எந்தெந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறத சொல்லுங்கள். அது அவங்களுக்கு பேருதவியாக அமையும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன்.